அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆடி அமாவாசை 4/8/2024. காகத்திற்கு சாதம் வைப்பதில் ஒரு சூட்சுமம் உள்ளது. குடும்ப கஷ்டங்கள், யாருடைய குடும்பத்தில் கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது, வறுமை அதிகமாக இருக்குது, சதா சண்டையாக இருக்குது அப்படின்னு துன்பம் இருக்கா? நான் சொல்கிற மாதிரி காகத்துக்கு சாதம் வைங்க. ரொம்ப எளிமையான விஷயந்தான். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு தகவல். ஆடி அமாவாசை நமது அன்னசேவா குழு சார்பாக 5000க்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் உணவு தானம் தருவதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த புனிதமான சேவையில் உங்கள் குடும்பம் சார்பாக நீங்களும் பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முன்னோர்களின் அருளாசி பெற்று இந்த புனிதமான அன்னசேவாவை சிறப்பாக நடத்தப் போகின்றோம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களது பங்களிப்பை எதிர்பார்க்கின்றோம். ஆடி அமாவாசை இறந்த முன்னோர்களுக்கு ஆத்மசாந்தி அதர்வண வேத முறைப்படி செய்ய விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆடி அமாவாசை அன்று காகத்திற்கு சாதம் வைப்பது எப்படின்னா, கொஞ்சமாக எள் சாதம் தயார் பண்ணுங்க. அந்த எள் சாதத்தை தயார் பண்ணி உங்கள் முன்னோர்கள் படத்துக்கு முன்பாக வைத்து வணங்கிவிட்டு அதை காகத்துக்கு எடுத்து வைக்கணும். அதுவும் வாழை இலையில் எள் சாதம் வைத்து காகத்திற்கு வைப்பது மிக சிறப்பு. ஆடி அமாவாசை நாளில் வாழை இலையில் காகத்திற்கு எள் சாதம். இந்த எள்ளிலேயே கருப்பு எள் வைக்கலாமா வெள்ளை எள் வைக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். கருப்பு எள் தான் வைக்கணும். கருப்பு எள் கலந்த எள் சாதத்தை காகத்திற்கு வாழை இலையில் வைத்து பக்கத்திலேயே கொஞ்சமாக தண்ணீரும் வைக்கணும். தண்ணீர் வைக்காமல் வெறும் சாதம் மட்டும் வைக்காதீங்க, முன்னோர்கள் ஆத்மா திருப்தி அடையாது. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் தண்ணீர் வைத்து எள் சாதம் வைத்து ஆடி அமாவாசை காகத்திற்கு உணவு படைத்தால் நிச்சயமாக உங்கள் குடும்ப கஷ்டங்கள் முன்னோர்களின் அருளாசியால் தீரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தினம் தினம் உங்களுக்கு ஆன்மீக வழிகாட்டுதல் நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவிடப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.